இப்படி பண்ண
தப்புங்க. எரும மாடை அவன் வாயில விரலை கொடுத்தா கடிக்குன்னு தெரியாது உனக்கு. என்ன அவன் சொன்னோன்னா அது அந்த வீடியோ பார்த்தீங்களா இல்லையா? நானும் அந்த வீடியோ பார்த்தேன். அவன் என்ன சொல்கிறான்? ஏமா அவன் லைவ்ல சொல்லுவான், சார் என் டைரக்டர் அப்படி சொன்னார், நான் சொன்னேன். இந்த கத்துக்குட்டி தனமாக கேட்காதீங்க. சினிமாவுக்கு வருவதற்கு முன்னால் பிரபல நடிகைகள் உடலுறவு நிர்வாண வீடியோவை நடிச்சிருக்காங்க.
சார் வணக்கம் சார்.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும்.
சார், நேற்று வந்து ஒரு வீடியோ ஒன்று ரிலீஸ் ஆகுது. என்னன்னா, இந்த சிறகடிக்க ஆசையில நடிச்சிட்டு இருந்த சுருதி நாராயணன்ற ஒருத்தவங்க, அவங்களோட ஒரு வீடியோ வந்து லீக் ஆகுது. என்னன்னா, ஏதோ ஒருத்தவங்க சான்ஸ் கேட்குற மாதிரி கூப்பிடுறாங்க, அவங்க நிறைய விஷயங்கள் வந்து பண்ண சொல்றாங்க, அதையும் இவங்க வந்து பண்றாங்க, அந்த வீடியோவை ரிலீஸ் பண்றேன்னு சொல்லி திருப்பி இவங்களே போய் கேஸும் கொடுக்குறாங்க. ஆனா அதுல வந்து அந்த மாதிரி
கேஸ்லாம் கொடுக்கல, அது பொய். போலீஸில் கொடுத்தா அந்த பொண்ணு மாட்டிக்கும். கேஸ் கொடுக்கல, எந்த செய்தியும் இப்போ எந்த பத்திரிகையிலையும் செய்தி வரல.
அது என்ன சார்
இதை நான் யூடியூப்ல எல்லாத்தையும் கேட்டு பார்த்தேன். இது அதுவே உடன்பட்டு செஞ்சிருக்கு. இதில் போய் கேஸ் கொடுக்குற என்ன இருக்குது? அவன் லைவில் தான் போட்டிருக்கான், ஏ ஒன்றுலாம் பண்ணலை. ஏங்க எப்பா உன் பேண்ட்டு சிப்பை இது பண்ண நீங்கள் பண்ணிடுவீங்களே? அது அந்த வீடியோ பார்த்தீங்களா இல்லையா? நானும் அந்த வீடியோ பார்த்தேன். அவன் என்ன சொல்கிறான்? ஃபுல்லாக நேக்கட் பண்ணிட்டான். பண்ணி மார்பை கசக்குங்கான், மார்பை கசக்குது. அப்புறம் சொல்லு விடுங்கான், சொல்லு விடுது. சொல்ல மறுபடியும் துப்பி துப்பிங்கிறான், செய்யுது. அப்புறம் மறுபடியும் அது என்ன கேவலமான விஷயம். இப்போ பிறப்பு உறுப்பு உள்ள வந்து குறிஞ்சிக்கிட்டு குத்துறது பின்னாடி, அது என்ன அசிங்கமான விஷயம். அதெல்லாம் எந்த ஒரு பொண்ணும் செய்வலா? அது வற்புறுத்தவும் இல்லை. அந்த கேமராமேன் சொல்கிறான், டீட்டெயிலாக நடந்துக்கிட்டு இருக்கு. அது வந்து அந்த கேமராமேன் மேலேயும் தப்பு இல்லை. சினிமாவில் நடிக்கணுமா, சான்ஸ் வேணுமா, கதாநாயகன் எல்லாம் பண்ணணுங்கிறான். முதல்ல சினிமா க அவன் ஏற்கனவே சீரியல் நடிச்சுக்கிட்டு இருக்கு. சீரியல் நடித்தா ஆட்டோமேட்டிக்காக முன்ன பின்ன கூப்பிடத்தான் செய்வான். அதாவது சினிமாவில் வாய்ப்பு கொடுக்குறதுக்கு. அது இப்படியா யாராவது செய்வாங்க? அதுவும் அவன் ஓப்பனாக வெளியிட்டிருக்கான். எவ்வளோ காசு, எத்தனை லட்சம் காசு வாங்கினா யாருக்கு தெரியும்? அப்போது தான் நிர்வாணமாக கணவன் முன்னால் மட்டும்தான் இருக்கணும். ஒரு ஒரு கேமராமேன் மேலன்னுக்கிட்டு அவன் இப்படிலாம் சொன்னால் அது அது கேமராமேன் தப்பு மட்டுமல்ல, சுருதி நாராயணனுடைய தப்பும் கூடத்தான். அதனால் இது எங்கே போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறது? தப்பு, காரி துப்ப வேண்டிய விஷயம். அதாவது அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிறதே தப்புன்னு சொல்கிறது விஷயம். அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறது கூட நாலு சோத்துக்குள்ளே பண்ணுவாங்க, யாருக்குமே தெரியாது, சா சாட்சி இல்லாமல் போயிடும். நீ சாட்சியோட கேவலமான அருவருப்பான ஒரு நிர்வாண வீடியோவில் நடிச்சிருக்க இல்லை, வாழ்ந்துருக்கு, சிரிச்சுக்கிட்டே இருக்க நீ. எனக்கு இதெல்லாம் பழக்கம் இல்லைன்னு வேற சொல்லுது.
சிரிக்க சொல்றது ஜோதிகா மாதிரி சிரிங்க அப்படின்னு சொல்லி.
இது முழுக்க முழுக்க கேமராமேன் தப்பு இருபது சதவீதம்னா எண்பது சதவீதம் சுருதி நாராயணன் தப்பு தான். இது செய்திருக்கவே கூடாது.
ஸோ அவங்க இந்த சீரியல் மூலியமா தான் உள்ள வந்தாங்களா சார்? இப்போ இந்த சிறகடிக்க ஆசை அப்படின்ற சீரியல் மூலியமா தான்
ஏங்க, அந்த சீரியல் தயாரிக்கிறது யார் தெரியுமா? விகடன் நிறுவனம். விகடன் ஆனந்த விகடன் நிறுவனம். அவ்வளோ பெரிய பாரம்பரியம். கிட்டத்தட்ட எண்பது நூறு ஆண்டு கொண்டாடுவாங்கன்னு நினைக்கிறேன். சின்ன வயசில் நான் காலேஜ் போகிறதும் சரி, ஹைஸ்கூலில் படிக்கும்போதும் சரி, எங்கள் வீட்டுக்கு ஆனந்த விகடன் வாங்கி படிப்போம். இன்றைக்கி ஆனந்த விகடன் விகடன் விஸ்டாஸ் அப்படிங்கிற நிறுவனத்திலிருந்து வர்ற விஜய் டிவி சீரியலில் தான் சிறகடிக்க ஆசை, அதில் தான் அந்த பொண்ணு நடிக்குது. எவ்வளோ பெரிய கேவலம் இது. சுருதி நாராயணன் மட்டுமா கேவலம்? விகடன் நிறுவனத்துக்கே கேவலம்.
சார். இப்ப மக்கள் பாக்குறவங்க, அதாவது வீடியோ பார்க்கல, அந்த இமேஜஸ் எல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே இல்ல ஒரு சில பேர் வந்துட்டு இந்த வீடியோ பாக்குறதுக்கு வந்துட்டு கொஞ்சம் சங்கூஜப்பட்டுக்கிட்டு ஒரு சில பேருக்கு அது வந்து பாக்குறதுக்கே விருப்பம் இல்லை.
இமேஜில் வீடியோ தான்.
அது என்னதான் நியூடா இருந்தாலுமே அந்த பொண்ணை வந்து சொல்ல சொல்ல பண்றது வந்து பாக்குறதுக்கே விருப்பம் இல்லாம உண்மையிலேயே ஆடிஷன்லாம் இப்படிதான் பண்றாங்களான்ற ஒரு கேள்வியே மக்கள் சைட்ல இருந்து வர ஆரம்பிக்குது. இப்படிதான் ஆடிஷன் பண்றாங்களா, இந்த மாதிரிதான் வீடியோ காலில் இப்படிதான் பண்ணி காட்டணுமா அப்போ அப்படின்ற ஒரு கேள்வி ஒண்ணு வருது.
இல்லை இல்லை இல்லவே இல்லை. ஆடிஷன் என்பது நீங்கள் ஃபுல்லாக ஒரு கேரக்டர் கொடுப்பாங்க, ஒரு வசனம் கொடுப்பாங்க. அந்த வசனத்தை சோகமாக பேசு, சந்தோஷமாக பேசுன்னு கொடுப்பாங்க. உங்களுடைய ஃபேஸ் எக்ஸ்பிரஷனை வச்சு தான் ஆடியன் ஆடிஷன் ஆடியன் ஆடிஷன் டெஸ்ட்டுங்கிறது. ஆடிஷன் டெஸ்ட்டுக்கும் நிர்வாண வீடியோ எடுக்கிறதுக்கும் வித்தியாசம் இல்லையா? இது மாதிரி தான் ஆடியன் டெஸ்ட்னு நீங்கள் கேட்குறீங்க. தப்பு, அப்படி அல்லவே இல்லை. நான் சினிமாவை சார்ந்தவன், சினிமாவை பற்றி நான் பேசிக்கிட்டு இருக்கேன். சினிமாவை பற்றி தவறாக நடந்தவர்களை பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன். இப்போது நான் தப்பாக நடந்திருக்கா சுருதி நாராயணன், சுருதி நாராயணன் மேலே தான் குற்றம் சாட்டுறேன். அதில் எந்த தப்பும் இல்லை. இதில் சுருதி நாராயணன் தப்பு இருக்குது, கா கா அந்த கேமராமேன் தப்பு இருக்குது. இதில் சினிமா தப்பு எங்கே இருக்குது?
எல்லாரும் ஆனா ஒருதலை பட்சமா கேமராமேனை மட்டும் விமர்சிக்கிறாங்க. ஏன் கேமராமேன் இப்படி பண்ண?
தப்புங்க. எரும மாடை உன் வாயில விரல கொடுத்தா கடிக்குன்னு தெரியாது உனக்கு. என்ன அவன் சொன்ன உடனே அவுத்து போட்டுருவியா? அவன் சொன்ன உடனே பிறப்பொறுப்புல இதை வச்சு குத்துவியா? லூசுத்தனமாக இருக்கு நீ கேட்குறது. அவள் போதையில் இருக்கிற மாதிரியும் தெரியல. அவள் போதையில் இல்லை, தெளிவாக தான் இருக்கா. தான் நல்ல மனநிலையில் தான் இருக்கிறா. அவ இதற்கு உடன்பட்டிருக்கிறாள். நிர்வாணமாக வீடியோ எடுப்பதற்கு சம்மதித்திருக்கிறாள், உடன்பட்டிருக்கிறாள். இதில் என்னத்தை போய் நீங்கள் கேமரா மேலே அவன் சொன்ன அவன் சொல்கிறான், அவனை யாரோ இயக்குறாங்க. அவன் இயக்குனர் சொல்கிற மாதிரி அவன் கே சொல்கிறான், அவள் கேட்குறா. இதில் இயக்குனர் கேமராமேன் மேலே மட்டும் ஏன் தப்பு சொல்கிறீங்க? இப்போ கேமராமேன் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க, பேசுகிறது நான் தானே, நான் யோசிச்சு பேச வேண்டாமா? நீங்கள் பே நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் சரியான பதில் சொல்லணும்ல. நானும் அதே மாதிரி இறங்கி ஆபாசமாக பேச பேசினா என்னவா?
தப்பு இல்லை அதை. எனவே என்னை எனக்கென்று ரசிகர்கள் இருக்கிறார்கள். நான் பேசுவது உண்மை என்று நம்புகிறார்கள். நான் பேசுகிறது உண்மையை தான் பேசிக்கிட்டு இருக்கேன். இப்போ ஏதாவது ஆபாசமாக ஒருத்தர் பேசியிருக்கிறான். எனவே நீங்கள் எடுக்கிறீங்க, நீங்கள் சொன்ன உடனே நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டுருவேனா? அதை எப்படி கேட்பேன்?
சார் அதே மாதிரி இவ்வளோ சீரியல் சீரியல்லையுமே வந்துட்டு ஒரு இரநூறு எபிசோட் கிட்ட நடிச்சுட்டாங்க சார். அதுல வந்துட்டு ஒரு மீடியானா என்ன ஏதுன்னு ஒரு புரிதல் இருக்கும். அந்த புரிதல் இருந்துமே இவங்க ஏன் இப்படி பண்ணிட்டாங்க, இல்ல இவங்க வந்து உண்மையிலேயே பணம் வாங்கிட்டு தான் பண்ணாங்களான்ற ஒரு கேள்வியுமே இப்ப திருப்பி வந்து எழ ஆரம்பிக்குது.
ஆமாம், பணம் நிச்சயமாக வாங்கியிருக்கோம். பணம் வாங்காமல் எப்படி அவுத்து போட்டு காமிக்கும்? அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கே பணம் வாங்குறவங்க இதில் அவுத்து போட்டு காமிக்கிறதுக்கு ஏன் அது இவ்வளோ நாள் கழிச்சு தெரியாதா? ஒரு நாள் எவ்வளோ கூலி வாங்குறேன்னு எனக்கு தெரியாதா? நிர்வாண படம் எப்படி வீடியோ பார்த்துட்டு இருக்காங்கன்னு தெரியாதா? அப்புறம்
ஏன்னா அவங்களுக்கு வீடியோ கால்ன்றப்ப தெரிஞ்சிருக்கும்ல சார், இதை ரெக்கார்ட் பண்ண முடியும், இதை எங்க வேணாலும் யூஸ் பண்ண முடியும், இது என்ன வேணாலும் ஆகும்.
எல்லாம் தெரிஞ்சாங்க அது பண்ணியிருக்கு.
ஆனா இதை கேஸ் எல்லாம் கொடுத்தா இதுக்கான
ஒன்றும் நடக்காது. கேஸ் கொடுத்தா ஒன்றும் நடக்காது. ஏமா அவன் லைவ்ல சொல்லுவான், சார் என் டைரக்டர் அப்படி சொன்னார், நான் சொன்னேன், நான் அதை போய் வற்புறுத்தியா இப்படி இழுது இப்படின்னு அப்படின்னு சொன்னேன், இங்கிருந்து சொன்னேன், நான் சொன்னதை கேட்டுச்சு.
இந்த சினிமாக்காரங்களுக்கு மேல வந்துட்டு எந்த மாதிரியான பழியை வந்து உண்டாக்கும் சார், எந்த மாதிரியான ஒரு ஒரு அவமானங்கள் கொச்சையான ஒரு விஷயத்தை வந்து உண்டாக்குது
ஏங்க சினிமாவில் சினிமாவில் நடிக்கிறதுன்னு சொன்னாலே வாடகை கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு எல்லாரும் சொல்கிறாங்கல்ல, அதுதான் அதுதான் உண்மை. சினிமாக்காரங்க மேலே இன்னும் தெளிவான சிந்தனை யாருக்கும் புரிதல் வரல. சினிமாக்காரங்களை பார்க்கணும், சினிமாக்காரங்களை ஓட்டு போடணும், சினிமாக்காரங்க சொன்னதை கேட்கணும்னு ஆர்வம் இருக்கே தவிர, எவனாவது நல்லவன் பெரியவன் சினிமாக்காரனுக்கு வாடகை கொடுக்குறான்னா கொடுக்க மாட்டேங்கிறான்ல வீடு, அதை அவங்களே சொல்கிறாங்கல்ல, வற்புறுத்துறாங்கல்ல. அப்புறம்
சார்? சீரியல் நடிகைக்கு இந்த நிலைமைனா அப்ப சினிமா நடிகைலாம் என்ன மாதிரி பண்ணிருப்பாங்க அப்படின்ற ஒரு கேள்வியையும் திருப்பி இந்த மாதிரி கொண்டு போறாங்க.
இந்த கத்துக்குட்டி தனமாக கேட்காதீங்க. சினிமாவுக்கு வருவதற்கு முன்னால் பிரபல நடிகைகள் உடலுறவு நிர்வாண வீடியோவை நடிச்சிருக்காங்க. நீங்கள் பார்க்கலையா? அதான புதுசாக சொல்கிறீங்க. சினிமா நடிகைகள் பலர் சினிமாவுக்கு நடிப்பதற்கு முன்னால் உடலுறவு நிர்வாண வீடியோலாம் நடிச்சிருக்காங்க. அது வந்திருக்கு, யாரும் மறுக்கலை.
அப்ப இதெல்லாம் தாண்டி தான் அந்த சினிமாக்குள்ள வரணும்.
ஆமாம் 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 ஆமாம். அதாவது அதாவது நூற்றில் ரெண்டு மூணு பேர் ஃப்ரெஷ்ஷாக வரலாம். ஃப்ரெஷ்ஷாக வந்து இப்போ நாலு படம் நடிச்சுட்டு அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே போயிடலாம். மீதி தொண்ணூற்றி ஏழு பேரும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இதெல்லாம் தாண்டி தான் வர்றாங்க. அதை நானே குறைச்சி மதிப்பிட மாட்டேன். சினிமாவில் இருக்க பல இனங்கள் அது ஒன்று. சாதாரணமாக ஒருத்தர் ரோட்டில் நடந்தால் எவனும் போக மாட்டான், பார்க்க மாட்டான். அதே ஒரு நடிகை போகிறேன்னு வச்சுங்க, நூறு பேர் பின்னால் வருவான். அப்படி தான் சமூகம் இருக்குது.
சார், இப்போ இந்த பொண்ணு பண்ணது வந்துட்டு மொத்த சீரியல் சைட்லயுமே வந்துட்டு ஒரு கலங்க மாதிரி இருக்கு சார். இந்த மாதிரி சீரியல் ஆக்டர்ஸ் போய் இப்படி பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி வந்து கொடுத்துட்டாங்க, இப்படிலாம் பண்ண.
ஏங்க எவ்வளோ ஒருத்தி இந்த மாதிரி பண்ணுறாங்கிறக்க சீரியலில் நடிக்கிற எல்லாருமே அப்படிங்கிறது தப்பு. எல்லாருமே அப்படி இல்லை. அவ விரும்பி ஒரு தப்பை செய்கிறா, அசிங்கமான தப்பை செய்கிறா, அங்கே எல்லாரும் செஞ்சிருவாங்களா?
ஆனா விரும்பி செஞ்ச மாதிரி அவங்க வந்து சமூக வலைதளங்களை வந்து போர்ட்ரே பண்ணவே இல்லை சார். இது வந்து ஒரு தப்பான வீடியோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க, என்னோட பர்மிஷன் இல்லாம ரிலீஸ் பண்ணிட்டாங்க.
அவள் அப்படிலாம் எங்கேயும் சொல்லலை, நீங்களா சொல்லிட்டு இருக்காதீங்க.
இல்ல சார், ட்விட்டர்ல போடும் வந்துட்டு உண்மை உண்மை ஒரு நாள் வெல்லும்
ட்விட்டரில் எரும மாட அறிவு இருக்கா உனக்கு? நீ தானே செஞ்சிருக்க, அதான் லைவ் ஆகிருக்காது. ஏ ஒன்லாம் ஏ ஒன் சிஸ்டம்லாம் கிடையாது, ஏஐ கிடையாது.
ஏஐல
இது வந்து நீயே கொடுத்தது, நீயே கொடுத்தது இல்லைங்கிறியா? சொல்லு. அது நீ இல்லைங்கிறியா? கிராஃபிக்ஸுங்கிறியா? அப்படி சொல்லிச்சாது.
அப்படி சொல்லல சார்.
அப்புறம் விட்டுருங்க.
ஓகே ஓகே சார், நன்றி சார், thank you sir.
மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.